பிரபல வில்லன் நடிகர் செந்தாமரையின் மனைவி இந்த பிரபல நடிகையா? எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி காலங்களில் தொடங்கி ரஜினி, கமல் காலங்கள் வரை வில்லனாக பல நடிகர்களை மிரட்டி கொண்டிருந்த செந்தாமரையை அவ்வளவு எளிதில் யாராலும் மறந்துவிட முடியாது. செந்தாமரையின் மாஸ் வசனம் மற்றும் அவருடைய முகபாவனை அப்படியே பார்த்தும் மிரண்டு போகும் வகையில்தான் இருக்கும். அவர் நடித்த பல திரைப்படங்கள் இன்று வரை பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. நடிகர் senthamarai 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். வில்லன் நடிகராகவும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் நடித்த senthamarai முதலில் மேடை நடிகனாகத்தான் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். இவர் நடித்ததில் மலையூர் மம்மட்டியான், moondrumugam, thambiku endha ooru, thural nidru pochu, guru sishiyan போன்ற திரைப்படங்கள் இவருடைய வேறு முகத்தை வெளிக்கொண்டு வந்து காட்டியது. ரஜினியின் நெருங்கிய நண்பனாக இருந்த இவர் ரஜினியுடன் பல திரைப்படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். நடிகர் senthamarai தன்னுடைய 57வது வயதில் மாரடைப்பு காரணமாக கல்யாண மாலை என்ற நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த பொழுது உயிரிழந்தார். இவருடைய மனைவிதான் பழம்பெரும் நடிகை kousalya. இவர் வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் சின்ன திரையிலும் பல சீரியல்களில் தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கிறார். poovae poochudava உள்ளிட்ட சீரியல்களில் நடித்த kousalya தற்பொழுது Vijay டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் ஆஹா கல்யாணம் சீரியலிலும் பாட்டி கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டிருக்கிறார். இவர்தான் மறைந்த பழம்பெரும் நடிகரான செந்தாமரையின் மனைவி ஆவார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.